எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணோம். This is my mom Padmavathi. என் உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. அதாவது Train Travel, ரயில் பயணம். உண்மையாக நடந்த சம்பவம். வலியால் துடித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு இளைஞர் பிரசவம் பார்த்து அந்த தாயும் சேயும் ரெண்டு பேருமே நலமாக இருக்கிறதுக்கு அவங்க உறுதியாக ஒரு கடவுள் மாதிரி வந்து காப்பாற்றிருக்காங்க. ட்ரெயின் ட்ராவலில் நடந்த உண்மை சம்பவம், ரியல் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு நியூஸ் அப்டேட். ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். உண்மையாக இல்லைங்களா? பத்து மாதம் சுமந்த அந்த கருவறையில் அந்த குழந்தை கஷ்டப்பட்டு கருவறையில் இருந்து எவ்வளோ ஒரு பயத்தில் வாழ்ந்திருக்கும். தண்ணி தாகம் எடுத்தால் குடிக்க முடியாது கேட்குறப்ப. இந்த பத்து மாதம் உள்ளே இருந்து தவமாக இருந்து அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. அந்த கர்ப்பிணி அந்த வயிற்றுக்குள்ளே அந்த குழந்தை பத்து மாதம் அந்த இருட்டுக்குள்ளே வாழ்ந்து அதிலே வெற்றி அடைஞ்சிருக்காங்க. தென் வெளியில் வந்தும் போராட்டம். ரயில் பயணத்தில் உண்மையாலுமே ஒரு இளைஞர் கர்ப்பிணி பெண்ணுக்கு வீடியோ கால் மூலயமா மருத்துவரை அணுகி மருத்துவருடைய ஆலோசனை முதற்கொண்டு பார்த்து பிரசவம் பார்த்து எமர்ஜென்சியில் தாயும் சேயும் நலமாக இருக்க அவர்களை உண்மையாக பாராட்டணும். உங்களை பற்றி யோசி, Think about yourself. நல்ல விஷயத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது ஏன் வந்து பதிவை போடுறேன்னா, உங்களுக்கான கடவுள் யார் ரூபத்திலேயாவது வந்து உங்களை காக்கிறதுக்காக வருவாங்க. சரியான நேரத்தில் வந்து உங்களை காப்பாற்றுவாங்க. இதை பிலீவ் பண்ணுங்கள். உங்களை பற்றி யோசி, Think about yourself. Train travel, அதாவது ரயில் பயணம். ட்ரெயின் வேகமாக போயிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு பிரசவத்தால் கர்ப்பிணி பெண் துடிச்சிட்ருக்காங்க. கடவுள் மாதிரி அந்த இளைஞர் வந்து காப்பாற்றின மாதிரி லைஃப்பில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேர் பாதையில் போகிறவங்களுக்கும் கரடு முரடான பாதையில் காலடி எடுத்து வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யார் மூலியமாவது நமக்கு கடவுள்ன்றது ஆசீர்வாதம் பண்ணுவார், ஹெல்ப் பண்ணுவார். நம்பிக்கை வைங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இன்று நாம் உயிரோடு இருப்போன்றது நம்ம கையில் தான் இருக்குது. அடுத்த நாள் உயிரோடு இருப்போன்றது சாத்தியம் இல்லை. சாத்தியம் இல்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்தில். ஸோ நாம் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் இயற்கைக்கு பதில் சொல்லணும். இயற்கை நம்மளை அழிச்சதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணிவிட்டு நல்லதுக்காக ஒருத்தவங்களுக்கு ஆதரவாக எப்பயுமே இருக்கிறதுல தப்பு இல்லை.
ஆனால் ஒரு ஒருத்தவங்க சரியான பாதையை தவறி விட்டு ஒரு வேறு பாதையில் போனாங்கன்னா அவங்கள நல்ல பாதையில் போகிற ஒரு நல்ல பர்சனுக்கும் நீங்கள் பக்கபலமாக இருக்கிறதும் ஒரு நல்ல விஷயம். அதை விட்டுட்டு அவங்களுக்கு அந்த தீய குணத்துக்கு நீங்கள் வந்து துணை போனீங்கன்னா நீங்களும் தான் சஃபர் ஆவீங்க. தப்பு பண்ணுறவங்கள விட தப்பு பண்ணுறவங்கள தூண்டி விடுறவங்களுக்கு அதிக பிரச்சனை, பாதிப்பு இருக்குது. அதே போல் தான் ரயில் பயணத்தில் ஒரு இளைஞர் வந்து க கர்ப்பிணி பெண்ணுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணாரோ அதே மாதிரி நல்லவங்களுக்கும் ஒரு ஆள் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. கடவுள் ரூபத்தில் ஒரு ஆளை வந்து கடவுள் இறக்குவார், கண்டிப்பாக இறக்குவாருன்றதை நம்பிக்கை வச்சு யார் மூலியமானாலும் வரலாம். நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களும் வந்து காட், கடவுளுக்கு நிகரானவங்க. இவங்க மூலியமாக கூட நமக்கு ஒரு நல்லது பண்ண வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு காத்துட்ருக்கு. உங்களை பற்றி யோசி, திங்கப்படுவர் செல். உங்களுடைய நல்ல குணத்துக்கு உங்களை ஹெல்ப் பண்ண ஒரு மனிதர் கண்டிப்பாக கடவுள் ரூபத்தில் வந்து நிற்பார். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனீங்கனாலும் I am very glad, மகிழ்ச்சி. ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். கேட்கலன்னா உங்களுடைய வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. நல்லது பண்ணுங்கள், நல்லதே வந்து பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் சிரிங்க, அப்பப்போ ஹெல்த்துக்கு நல்லது. ஆமாம், உண்மையாக தாங்க. அப்பப்போ உங்களுக்கு மனசு சரியில்லைன்னா ஏதாவது ஆதித்யா சேனல், காமெடி சேனல் வச்சு பாருங்கள். நல்ல நல்ல சாங்ஸை வந்து கேளுங்க. மாற்றம் ஒன்றே மாறாது. கண்டிப்பாக வந்து நமக்கு துணை அந்த கடவுள் தான். பாய் பாய், சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.